போலீஸ் சாமியார்கள் போலீஸ் சாமியார்கள் பற்றி கருத்து. இவர்கள் எப்படி உருவாகிறார்கள்? ஒரு சின்ன கேள்வியில் ஒரு மாற்றம். அவங்க உருவாகிறது இல்லை, நம்ம தான் உருவாக்குறோம். ஒரு சின்ன கதை, அந்த கதையை சொல்லிவிட்டு அப்புறம் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ரயிலடி சாமியார் அப்படின்னு ஒரு கதை. அந்த ஊரில் ட்ரெயின் மூலம்தான் எல்லாருமே ஊரை விட்டு வெளில போய் ஆகணும். ஒரு சின்ன கிராமம் அது. ஒரு ட்ரெயின் நிற்கும், அந்த ட்ரெயின் மூலம் தான் எல்லோரும் போகணும். ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு பணம் ஒருத்தர் தரணும், அவர் தரவே மாட்டேங்கிறாரு. ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் ஏறுறதுக்காக போகிறாரு. போனால் அந்த ரயில் அடியில் ஒருத்தர் தாடி மீசையமாக ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. இவரை பார்த்து சிரிக்கிறார், இப்படி கையை காட்டுறார். இவருக்கு என்னடா அது இன்றைக்கி திடீர்னு நமக்கு யாரோ ஆசீர்வாதம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பழத்தை காட்டுறார். பழக்கடையில் அந்த பழத்தை வாங்குறாங்க. பழத்தை வாங்கி சாமியாருக்கு கொடுக்குறாரு. சாமியார் உரித்து சாப்பிட்டாரு. திருப்பியும் சிரித்தார். ட்ரெயின் வந்தது, ஏறி போயிட்டார். இவருக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு. இந்த காக்கா உட்கார பணங்காய விழுந்த மாதிரி கதையில் இவருக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு. இப்போ நேராக திரும்பி வந்தவர் திருப்பியும் ஒரு ஒரு சி பழத்தை வாங்கி சாமியாருக்கு கொடுத்துட்டு, நான் சா நானே சாமியார்னு சொல்கிறேன் பாருங்கள், அந்த நபருக்கு கொடுத்துட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டார். இவர் விழுறதை பார்த்துட்டு அந்த கடைக்காரன் கேட்டான், என்னங்க திடீர்னு காலில் விழுறீங்க அப்படின்னா. இல்லை, இவர் மிகப்பெரிய சாமியார், இவர் காலையில் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார், ஒரு பழம் வாங்கி கொடுத்துட்டு போனேன், எனக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு, அதனால தான் இப்போ இந்த பழத்தை வாங்கி கொடுக்குறேன். இப்போ அந்த கடைக்காரர் பக்கத்துலேயே இருக்காரா, அவர் தான் இப்போ ப்ரொபகண்டா செக்ரட்டரி இந்த ஆளுக்கு. வர்றவங்க போகிறவட்டெல்லாம் ரயிலடி சாமியார், ரயிலடி சாமியார், ரயிலடி சாமியார்னு ஒரே பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டார். இந்த கடைக்காரரோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா ஒரு பெரிய டாக்டர் சென்னையில். அவருக்கு வேலை போகிற நிலைமை. அவர் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அம்மா மனசு ரொம்ப காயமாக இருக்குமா, என் வேலை போயிடும் போல் இருக்கு, என்னை காப்பாற்றுறதுக்கு அந்த கடவுள் கூட வரமாட்டேங்கிறாரு, என்னப்பா பிரச்சனை? இல்லைம்மா பிரச்சனையெல்லாம் சொல்லக்கூடாதும்மா வெளியில். அப்பா நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, ரயிலடி சாமியார்னு ஒருத்தர் இருக்கார், நீங்கள் அவரை பாருங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும் அப்படின்றாங்க. அவர் உடனே கிளம்பி வந்துட்டார். கிளம்பி வந்தோடனே, அம்மா அந்த சாமியார் எப்படிம்மா பார்க்குறதுன்னு. நீங்கள் கவலையே படாதீங்க, நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் சாமியார் இருக்கார். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா உங்கள் மாப்பிள்ளை தான் சாமியாருக்கு ரைட் ஹேண்டே, அவருக்கு பணம் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாம் அவர் தான் பண்ணுறார். நீங்கள் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போங்க, சாமியார் சகல மரியாதையும் கொடுப்பார் உங்களுக்குன்னார். நேராக போனார், பழத்தை வாங்கிக்கிட்டாரு. சாமியார்கிட்ட போனவருக்கு மூஞ்சி மலர்ச்சி ஆயிடுச்சு.
அடப்பாவி, நீ இங்கே தான் இருக்கிறியா, உன்னைய தொலைச்சி போய் தாண்டா எனக்கு வேலையாக போக இருந்தது அப்படின்னாரு. உடனே மாப்பிள்ளை, என்ன மாமா சொல்கிறீங்க என்ன? ஏயா நான் மனநல மருத்துவர், நான் என் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு போயிட்டான் அந்த பைத்தியம், இவன் காணாமல் போனதுனால தான் எனக்கு வேலையே போக இருந்தது, நல்ல வேலை இப்போ கிடச்சிட்டார் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சு அந்த பைத்தியத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன உணர்றோம்னா, யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுனால அவர் ரயிலடி சாமியாராக மாறிட்டார் இல்லைங்களா? இதே மாதிரி தான் நம்ம போலீஸ் சாமியார்களையும் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்ம உருவாக்குறது மட்டும் இல்லை, ஒரு பத்து பேரை கூட்டு போய் அங்கே சேர்த்து விட்ருவோம். எனக்கு இது நடந்தது, அது நடந்தது, பிரமாதமாக சொல்கிறாரு, ஃபஸ்ட் கிளாஸாக சொல்கிறாரு, அவர் அதுதான் சாப்பிடுவார், இதுதான் சாப்பிடுவாருலாம் சொல்லி ஏற்றி விட்டு ஒரு போலீஸ் சாமியாரை உருவாக்குறதே நம்ம தான். அதனால் முதல்ல அவருடைய பின்புலம் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையிலே மகான் தானா? மகான்கள்லாம் பார்த்தாலே தெரியும். இப்போ மகா பெரியவா, பாபா, ராகவேந்திர சுவாமிகள் இதெல்லாம் பாருங்கள், ஒரு மூஞ்சில் ஒரு தேஜஸ் எப்படி பிரமாதமாக இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் தான் மகான்கள். புதிய மகான்கள்லாம் உருவாக்காதீங்க, வேண்டாம், தேவையில்லை. நமக்கு இருக்கிற மகான்களே அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பாபாலாம் அப்படி அற்புத மழையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கார். மகா பெரியவர்லாம் அற்புத மழையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கார். அவங்கள்ட்ட போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.